பேர் ராஜ்குமாருங்க. இப்போ நான் ஒரு பத்து வருஷமாக இந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன். அப்படிங்களா? பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். தொழில் நல்லா இது மசாஜ் ஐட்டம். இது வந்து டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ப்ரெஸ்ஸிங் பண்ணுறது, விரல் ப்ரெஸ்ஸு, மசாஜி, ஃபுட்பாலு, அதாவது டாக்டர்கிட்ட போக வேண்டிய தேவையில்லைங்க. நம்மளே வந்து பார்த்துக்கலாம். நம்மளுடைய என்ன உடம்பு வலியோ, மூட்டு வலி, கை கால் வலி, இந்த வலியாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அக்கு ப்ரெஷர்னு ஒரு இது கருவி. இது வந்து விரலுக்காக செய்யக்கூடியது. விரல் அப்படி செஞ்சுக்கலாம். இது இது முதுகுக்கு, கை கால் முதுகுக்கு செஞ்சுக்கிறது. இது வந்து கேஸ் டபுள் டபுள் தள்ள தட்டிக்கிறது. இது இது பண்ணலாம். இது பாதத்துக்கு, பாதத்துக்கு வந்து கால் கால் பாதத்தை வச்சு செஞ்சுக்கிறது. இது முதுகுக்கு பண்ணிக்கலாம், படுக்க வச்சு போட்டு முதுகு பண்ணிக்கிறது. இது ஹெட் மசாஜி, தலைக்கு பண்ணுறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐட்டம் ஒவ்வொருக்கும் நல்லாயிருக்கும், ஒவ்வொரு பிரச்சனை இல்லை. நம்மளே பா டாக்டர்கிட்ட போகணும் தேவையில்லை, நம்மளே பண்ணிக்கலாம். டா இது மருந்து மருந்து இல்லை, மாத்திரை இல்லாத வைத்தியம். உங்களுக்கு தேவைப்படும் போது எனக்கு வந்து என் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், குறிச்சிங்க. எண்பத்தி ஏழு அறுபது நாற்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு. தேவைப்பட்டால் உங்களுக்கு கொரியர் அனுப்பிவிடுவேன், போஸ்டில் அனுப்பிவிடுவேன். நீங்கள் வந்து பேமெண்ட் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.